Hello friends, welcome to Ammani natural vlog. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நீங்கள் தொடர்ந்து கேட்டுட்டு இருந்த ஒரு கொஸ்டினுக்கு தான் நான் ஆன்சர் பண்ண போகிறேன். நான் எப்படி யூடியூப் சேனல் ரன் பண்ணேன், எப்படி சீக்கிரம் வந்து மானிட்டேஷன் வந்து வாங்கக்கூடிய ஒரு ட்ரிக்கு வந்து இப்போ நான் கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்க ஆரம்பிக்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு வந்து புதுசாக நீங்கள் யூடியூப் சேனல் ஆரம்பித்து ரன் பண்ணிகிட்ருக்கீங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம வந்து ரீச் பண்ணியிருப்போம். ஆனால் வாட்ச் டைம் வந்து ரீச் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்து நம்ம ரீச் பண்ணுறக்குள்ளேயே போதும் போதும்னு ஆயிரும், வருஷக்கணக்காக கூட எடுக்கும். இப்போ நானும் ஃபஸ்ட்டு வந்து 3 வருஷத்துக்கு முன்னாடி சேனல் ஆரம்பிக்கும் போது எனக்கு வந்து வாட்ச் டைம் ரீச் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆச்சு எனக்கு அந்த 4000 வாட்ச் ஹவர்ஸை வந்து ரீச் பண்ணுறதுக்கு. ஆனால் இப்போ வந்து யூடியூப்பில் வந்து புதுசாக அப்டேட் கொண்டு வந்துட்டாங்க. அப்போ வந்து நாங்கள் சேனல் ஆரம்பிக்கும்போது 1000 சப்ஸ்கிரைபர் 4000 வாட்ச் ஹவர்ஸ் இருந்தது. அப்போ தான் நம்ம வந்து மானிட்டேஷனுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். ஆனால் இப்போ வந்து 500 சப்ஸ்கிரைபர் 3000 வாட்ச் ஹவர்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. இப்போது நம்மளுக்கு வந்து எப்படி ஈஸியாக நம்ம வந்து சப்ஸ்கிரைபரை வந்து நாம் ரீச் பண்ணலாம், அதே போல் வாட்ச் டைம் எப்படி நம்ம வந்து ரீச் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நான் கற்றுக்கிட்ட விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். இப்போது நாம் வந்து சப்ஸ்கிரைபர் எப்படி ரீச் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போது நம்ம வந்து ஷார்ட்ஸ் வீடியோ போடுறோம் இல்லையா, தினமுமே பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட்ஸ் வீடியோ ஒரு வீடியோ அல்லது 2 வீடியோ புதுசாக நீங்கள் சேனல் ஆரம்பித்து ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா 2 ஷார்ட்ஸ் வீடியோ கூட போடுங்க. 15 செகண்ட், 1 நிமிஷம், 3 நிமிஷம் வரைக்கும் ஷார்ட்ஸ் வீடியோ இப்போ வந்து யூடியூப்பில் வந்துருச்சு. முதல்ல 15 செகண்ட் அண்டு 60 செகண்ட் 1 நிமிஷம் வரைக்கும் யூடியூப்பில் இருந்தது. இப்போ சமீபத்தில் ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க, 3 நிமிஷம் வரைக்கும் நம்ம வந்து ஷார்ட்ஸ் வீடியோ போடலாம் அப்படின்னு. ஆனால் அந்த 15 நிமிஷத்துலேருந்து அந்த 1 நிமிஷம் வரைக்கும் நம்ம வந்து யூடியூப்பில் அவங்களே வந்து பாட்டு கொடுப்பாங்க. நம்மளுக்கு பிடிச்ச பாட்டை நம்ம வச்சு போட்டுக்கலாம். மியூசிக் வைக்கலாம், பாட்டு வைக்கலாம், இளையராஜா வைக்கலாம், டிவோஷ்னல் பாட்டு வைக்கலாம். இப்படி நம்மளுக்கு பிடிச்ச பாட்டுக்களை புதுசாக ரொம்ப கம்மியாக இப்போ உள்ள ஏஜ் பசங்களுக்கெல்லாம் இப்போ உள்ள பாட்டுகள்லாம் பிடிக்கும்ல, அந்த மாதிரியெல்லாம் அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த பாட்டுகளை வச்சு 15 செகண்ட்லேருந்து 1 நிமிஷம் 60 செகண்ட் வரைக்கும் நம்ம பாட்டு வச்சு வீடியோ கொடுக்கலாம். அந்த ஒரு நிமிஷத்துக்கு மேலே 1.01 அப்படின்னு வந்துச்சுன்னா கூட நீங்கள் பாட்டு வச்சிங்க அப்படின்னா அது காப்பிரைட்டில் வந்துடும். அதனால் வைக்கக்கூடாது. இன்னும் 3 நிமிஷத்துக்கு ஷார்ட்ஸ் வீடியோ கொடுக்கலாங்கிற அப்டேட் வந்துருச்சு. ஆனால் அதுக்கு பாட்டுக்கு வந்து இன்னும் அவங்க அப்டேட் வந்து கொடுக்கல. அதில் வந்து நம்ம வாய்ஸ் பேசி தான் நம்ம வந்து அந்த 3 நிமிஷம் ஷார்ட்ஸ் வீடியோ கொடுக்க முடியும். ஓகே, இப்போ ஷார்ட்ஸ் எப்படி கொடுக்கணும்னு சொல்லிட்டேன் இல்லையா. இப்போது ஷார்ட்ஸ் வீடியோ நம்ம எதுக்கு ஒரு நாளைக்கு 2 ஷார்ட்ஸ் வீடியோ கொடுக்கணும் அப்படின்னா, ஷார்ட்ஸ் வீடியோ வந்து மக்கள்கிட்ட சீக்கிரம் போய் ரீச் ஆகும். நம்ம லாங் வீடியோவை விட ஷார்ட்ஸ் வீடியோ வந்து எல்லா மக்களும் சீக்கிரம் பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னா ரொம்ப நேரம் பார்க்குறவங்க வந்து அவ்வளோவா விரும்ப மாட்டாங்க. ஆனால் ஒரு நிமிஷத்தில் அந்த வீடியோ பார்க்குறவங்க ரொம்ப ரொம்ப அதிகமான எண்ணிக்கையில் இருக்கிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் வீடியோலாம் வந்து நல்ல ஒரு பெரிய யூடியூபராக இருந்தால் 1 மில்லியன் வியூஸ் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோக்கே ஒரு நாளைக்கு 1 லட்சத்துலேருந்து 5 லட்சம் பேர் பார்க்கக்கூடிய யூடியூபர்ஸ்லாம் இருக்கிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா அந்த ஷார்ட்ஸ் வீடியோ வந்து நம்ம கொடுக்க கொடுக்க சீக்கிரம் வந்து நம்ம வந்து ரீச் ஆகும். ஷார்ட்ஸ் வீடியோ கொடுக்க கொடுக்க நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணுவாங்க. இப்போ ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ கொடுக்குறோம், நல்லா அழகாக எடுத்து நல்லா யூனிக்காக வந்து எடிட் பண்ணி இப்போ நம்ம வந்து வீடியோவில் நம்ம வர்றோம் அப்படின்னா நல்லா அழகாக வீடியோ எடுங்க. இல்லை வீடியோவில் நாங்கள் வரலை, கை மட்டும்தான் நாங்கள் காட்ட போகிறோம் அப்படின்னா கை மட்டும் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளையே அழகாக நீங்கள் வந்து வீடியோவாக எடுங்க. ஓகேவா? எடுத்துகிட்டு அதை வந்து நீங்கள் அழகாக எடிட் பண்ணி அதுக்கு பாட்டு வச்சு உங்களுக்கு பிடிச்ச பாட்டு வச்சு கொடுக்கலாம். இல்லை ஓன் வாய்ஸ் நீங்கள் பேசியும் வீடியோ வந்து கொடுக்கலாம். அப்படி நீங்கள் புதுசாக யூடியூப் சேனல் ரன் பண்ணுறவங்களுக்கு இல்லை அதிகமாக சப்ஸ்கிரைபரை நம்ம ரீச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஒரு நாளைக்கு காலையில் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ கொடுங்க, ஈவினிங் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ கொடுங்க. இப்போ காலையில் நம்ம எத்தனை மணிக்கு ஷார்ட்ஸ் வீடியோ கொடுக்கலாம் அப்படின்னா 9, 8:30லேருந்து கொடுக்க ஆரம்பிங்க காலையில். ஏன் அப்படின்னா 8:30 மணிக்குள்ளே எல்லாம் ஸ்கூலுக்கு போகிற பசங்களாக இருக்கட்டும் கிளம்பிடுவாங்க, ஆஃபீஸ் போகிறவங்க கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பெண்கள் வந்து கொஞ்சம் வந்து ரிலாக்ஸாக உட்காரலாம் அப்படின்னா வந்து மொபைல் எடுத்துகிட்டு தான் வந்து உட்காருவாங்க. கரெக்டு தானே? எல்லாரும் அப்படி தானே? அப்போ அந்த நிமிஷம் நம்ம வீடியோ கொடுத்தோம் அப்படின்னா எல்லாரும் பார்க்க ஆரம்பிப்பாங்க. நம்மளுடைய ஷார்ட்ஸ் வந்து மக்கள் பார்க்க பார்க்க யூடியூப் வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நம்ம வந்து ரீச் ஆகும். அதனால் பிடிச்சது அவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பாட்டாக இருக்கட்டும், எடிட்டிங்காக இருக்கட்டும், நம்ம கொடுக்கக்கூடிய கண்டென்ட்டாக இருக்கட்டும், மக்களுக்கு பிடிச்சது அப்படின்னா அவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. சீக்கிரம் நம்ம சப்ஸ்கிரைபரை வந்து ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ஷார்ட்ஸ் வீடியோ போட்டால் மட்டும்தான் நம்ம சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ண முடியும். ஓகே, இப்போ நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு சொல்லிட்டேன். அடுத்து நான் வந்து இப்போ லாங் வீடியோவாக ஒரு வீடியோ எடுக்கிறோம், அதை எப்படி நம்ம வந்து ஷார்ட்ஸ் வீடியோவாக நம்ம வந்து கொடுக்குறது அப்படிங்கிறத பற்றி நான் அடுத்தடுத்த பதிவாக உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன். இப்போ சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா லாங் வீடியோ நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ இதுதான் மொபைல்னு வச்சுக்கலாமே, இப்படி வச்சு நம்ம வந்து வீடியோ எடுக்கணும் லாங் வீடியோவுக்கு. ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்படி வச்சு நம்ம வந்து எடுக்கணும். கரெக்டாக? இப்போது இப்படி வச்சு எடுத்த வீடியோவை இப்படி எப்படி ஷார்ட்ஸ் வீடியோவாக கொடுக்கறது அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து எப்படி எடிட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேன். சரி, ஓகே. இப்போ ஷார்ட்ஸ் வீடியோ நம்ம எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்லிட்டேன். அது நம்ம எதுக்காக போடணுங்கிறத பற்றி சொல்லிட்டேன். அதே போல் நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ எவ்வளவு ரீச் ஆனாலும் வாட்ச் டைமை அதிலேருந்து எடுக்கவே முடியாது. சப்ஸ்கிரைபர் ரீச் ஆவாங்க, ஆனால் வாட்ச் டைம் பார்த்தீங்கன்னா 0.00 அந்த ரேஞ்சுக்கு தான் வந்து வாட்ச் அவர் வந்து ஏறும்.
அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட்ஸ் வீடியோ போட்டு நம்ம வாட்ச் ஹவர்ஸை எடுக்கவே முடியாது. அதே போல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ ஷார்ட்ஸ் வீடியோ போட்டே வந்து ஏர்ன் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் நிறைய வியூஸ் போக போக வந்து இப்போ 1 மில்லியன், 2 மில்லியன், 5 லட்சம், 10 லட்சம் வியூஸ் போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு டக்குன்னு வந்து அதிலேருந்து ஆட் ஆகும். அப்போ வந்து சீக்கிரம் வந்து ரீச் பண்ணுவாங்க. நாம் வந்து புதுசாக இப்போ தான் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னா அந்தளவுக்கு நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ரீச் பண்ணவே முடியாது. ஏன்னா வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரகிளில் தான் நம்ம யூடியூப் சேனலை ரன் பண்ண முடியும். ஓகேவா? அடுத்து வந்து நம்ம லாங் வீடியோ எதுக்கு போடணும்னு சொல்கிறேன். இப்போ நாம் லாங் வீடியோ அப்படின்னா இப்போ 8 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் ஒரு கண்டென்ட் எடுத்து நீங்கள் வீடியோவாக கொடுங்க. தினமுமே வந்து ஒரு வீடியோ கொடுத்தாவே போதும். நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ 2 வீடியோ கொடுங்க ஒரு நாளைக்கு, லாங் வீடியோ ஒரு வீடியோ கொடுங்க. இப்போ லாங் வீடியோ 8 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் தினமுமே நம்ம வீடியோ கொடுக்க கொடுக்க நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாட்ச் டைம் வந்து சீக்கிரம் வந்து நம்ம ரீச் பண்ண முடியும். ஆனால் வந்து சப்ஸ்கிரைபர் வந்து வருவாங்க, ஆனால் ஷார்ட்ஸ் அளவுக்கு வருவாங்களா அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் வருவாங்க. ஆனால் லாங் வீடியோவில் வந்து நம்ம வந்து வாட்ச் டைமை நம்ம வந்து ஏர்ன் பண்ணிகிட்டே போகலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வாட்ச் ஹவர்ஸ் வந்து ஏறிட்டே இருக்கும். ஓகே, இதை விட ரொம்ப ஃபாஸ்ட்டாக நம்ம வந்து வாட்ச் ஹவர்ஸை வந்து எப்படி எடுக்கிறது அப்படின்னா நான் இப்போது செஞ்சிட்ருக்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இப்போ இந்த சேனலில் Ammani natural vlog சேனலில் சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்க அப்படின்னா 5000 சப்ஸ்கிரைபருக்கு மேலே இருக்காங்க. ஆனால் வாட்ச் டைம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. காரணம் என்ன அப்படின்னா நான் வந்து ரீயூஸ்டு கண்டென்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து போட்டுட்டு இருந்தேன். ஒரு ராமர் ஜோக் வந்து இதில் போட்டிருந்தேன். மானிட்டேஷன் கிட்டத்தட்ட அது 7 லட்சம் பேர் பார்த்துருந்தாங்க அந்த வீடியோ. ஒரு வீடியோவை எனக்கு வந்து கிட்டத்தட்ட 70,000 வாட்ச் ஹவர்ஸ் இருந்தது. அவ்வளோ வாட்ச் ஹவர்ஸ் இருந்தது. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரே மாதத்தில் எனக்கு சீக்கிரம் வந்து மானிட்டேஷனுக்கே நான் வந்து அப்ளை பண்ணிட்டேன். ஆனால் கடைசியில் வந்து மானிட்டேஷன் அப்ளை பண்ணதுக்கப்புறம் அது ரீயூஸ்டு கண்டென்ட்டுன்னு சொல்லிட்டு வந்துருச்சு. ஆனால் எப்படி வந்து நிறைய பேர் போடுறாங்க, அவங்கெல்லாம் வந்து எப்படி இதை வந்து ரன் பண்ணி கொண்டு போகிறாங்க, அவங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வராதா அப்படின்னா அதை பற்றி எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம வந்து மானிட்டேஷன் பண்ணும்போது ரீயூஸ்டு கண்டென்ட்டை மானிட்டேஷன் பண்ண முடியாது அப்படின்னு வந்துருச்சு. அதனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா நான் எதெல்லாம் வந்து இந்த ஜோக் வீடியோலாம் போட்டிருந்தேனோ அதை எல்லாத்தையுமே நான் வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். ரிமூவ் பண்ணோன்னே என்னாச்சு அப்படின்னா எனக்கு அதுலேருந்து வரக்கூடிய சப்ஸ்கிரைபர் வந்து அப்படியே இருந்தாங்க. ஆனால் வாட்சர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே டோட்டலாக ஜீரோவுக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் இருந்தது, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வீடியோ போடாமல் அப்படியே விட்டுட்டேன் சேனலில். நம்ம ஒரு நாளைக்கு வீடியோ கொடுக்கலைனாலும் இருக்கக்கூடிய வாட்ச் ஹவர்ஸ் வந்து கம்மியாயிட்டே போயிட்டே இருக்கும். நம்ம வீடியோ கொடுத்து கொடுத்து அதை வந்து அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், வாட்ச் ஹவர்ஸ் வந்து ஏற்றிக்கிட்டே இருக்கணும். அதனால தான் தொடர்ந்து youtuber வந்து தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் வீடியோ போடுறது. இப்போ ரீச் பண்ணவங்க இருக்காங்க இல்லையா, இப்போ 10 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, அவங்களாம் வாரத்துக்கு ஒரு வீடியோ போட்டாவே போதும் அப்படின்னா அவங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் மானிட்டேஷன் அப்ளை பண்ணதுக்கப்புறம் வாட்ச் ஹவர்ஸ் நம்மளுக்கு தேவை கிடையாது, சப்ஸ்கிரைபரும் நம்மளுக்கு தேவை, அதுக்கப்புறம் நம்மளுக்கு வியூஸ் தான் தேவை.
அதிக பேர் சப்ஸ்கிரைபர் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் வந்து நிறைய பேருக்கு போகும் இல்லையா? அப்போ அவங்க பார்க்க பார்க்க நம்மளுக்கு வியூஸ் ஏறிட்டே போகும். வியூஸ் அதிகம் போனால் தான் நம்மளுக்கு வந்து அதிகம் ஏர்ன் பண்ண முடியும், நிறைய டாலர் கிடைக்கும். அதனால வந்து லாங் வீடியோ கொடுக்கும்போது இந்த 8 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் வீடியோ கொடுங்க. இப்போது அந்த ரீயூஸ்டு கண்டென்ட் வந்ததுனால என்னால் என்ன பண்ண முடிஞ்சுது அப்படின்னா, என்னால் கரெக்டாக வந்து வாட்ச் ஹவர்ஸ் வந்து எடுக்க முடியல, ஜீரோவுக்கே போயிடுச்சு. இப்போ நான் ஜீரோலேருந்து மேலே ஏறிட்டு வர்றேன். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஒரு வாரமாக தான் நான் அந்த சேனலை வந்து அப்படியே உயிர் கொடுத்து அப்படியே நடத்திட்டு வர்றேன். காரணம் என்ன அப்படின்னா, அதில் வந்து அம்மணி நேச்சுரல் சேனலில், செட்டிநாடு அம்மணி சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய videos, vlog, பூஜை videos, daily vlog, routine vlog எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் நான் கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட அதில் வந்து 1,13,000 சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ அதில் என்னால் வந்து நேருக்கு நேர் மக்கள்கிட்ட உட்காந்து எனக்கு பேச முடியல. அதனால நான் இதில் லைவ் போட்டேன் அப்படின்னா அவங்க கேட்கக்கூடிய கமெண்ட்ஸுக்கு இதில் நான் ரிப்ளை கொடுக்கலாம், அவங்க கூட நேரடியாக பேசலாம், இதில் வந்து லைவ் போட்டு அவங்கக்கிட்ட பேசலாம் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு யோசனை பண்ணி, சரி இந்த சேனல் சும்மா தானே இருக்குது, நம்ம அப்படியே இதை ரன் பண்ணலாமே அப்படின்னு இந்த ஒரு வாரமாக தான் நான் வந்து லைவ் போட்டுட்ருக்கேன். இந்த லைவ் போடுறதுனால எனக்கு என்ன ஆகுது அப்படின்னா, ஜீரோவில் இருந்த வாட்ச் ஹவர்ஸ் இந்த ஒரு வாரத்தில் எனக்கு கிட்டத்தட்ட 574 மணி நேரம் எனக்கு வந்து ஏறி இருக்குது. இதெல்லாம் உண்மையாலுமே பயங்கர ஒரு மிராக்கள். காரணம் என்ன அப்படின்னா, லைவ் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வாட்ச் ஹவர்ஸ் வந்து ஏறும். சப்ஸ்கிரைபர் வந்து பிடிச்சது அப்படின்னா அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. இப்போ ஒரு லைவ் போட்டேன் அப்படின்னா இன்றைக்கி எனக்கு வந்து 7 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க. நம்ம வந்து அந்த லைவ் போட்டு முடிக்கும் போதே நம்மளுக்கு எவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க, எத்தனை சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க, அது எல்லாமே நம்மளுக்கு தெரியும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மதியம் ஒரு 2-3 மணிக்கு மேலே நம்மளுடைய வீடியோவுக்கு எவ்வளோ வாட்ச் டைம் வந்து ஏறி இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் அந்த YT ஸ்டுடியோவில் போய் நம்ம பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே நம்ம அதில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படிங்கிறப்போ இந்த ஒரு வாரத்தில் எனக்கு லைவ் போட்டதுனால தான் எனக்கு இவ்வளோ வாட்ச் ஹவர்ஸை வந்து என்னால் ஏர்ன் பண்ண முடிஞ்சுது. இப்போ எனக்கு 5500 பேர் வந்திருக்காங்களா, இன்னும் ஒரு 2-3 வாரங்கிறப்போ நான் வந்து 4000 வாட்ச் ஹவர்ஸை என்னால் கண்டிப்பாக எடுக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இப்போ அது ரீயூஸ்டு கண்டென்ட் வந்ததுனால நான் திருப்பி மறுபடியும் மானிட்டேஷனுக்கு நான் வந்து அப்ளை பண்ணணும். இப்போ நான் புதுசாக என்னோடய ஓன் கண்டென்ட் மட்டும்தான் கொடுக்குறேன். முதல்ல சின்ன சின்ன ஜோக்கு இதெல்லாம் எடுத்து போட்டுட்டு இருந்தேன். ஏன்னா எல்லாரும் வந்து அப்படி தானே சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு நினச்சி போட்டுட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு வந்து அதுக்கெல்லாம் அவங்க லைசன்ஸ் வாங்கிக்குவாங்கன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. எனக்கும் அதை பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியாது. அதனால தெரியாத விஷயங்களை நான் சொல்ல விரும்பலை. நீங்கள் எப்போதுமே நம்மளுடைய ஓன் கண்டென்ட்டை வந்து போட ஆரம்பிங்க. அதே போல் 50 சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம லைவ் போட முடியும். அதனால் முதல்ல பார்த்தீங்கன்னா 100 சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தாங்க, இப்போல்லாம் 50 கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நிறைய யூடியூப் வந்து அதிக மக்கள் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்து நிறைய பேர் வீட்டிலே இருந்துட்டு சம்பாதிக்கிறாங்க இல்லையா? அதனால நிறைய வந்து மக்களுக்கு தகுந்த மாதிரி இந்த யூடியூப் வந்து நிறைய நல்ல விஷயங்களை இப்போ கொண்டு வந்துட்டாங்க. முதல்ல நாங்கள் பார்த்தீங்கன்னா சேனல் ஆரம்பிக்கும் போது ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம். 1000 சப்ஸ்கிரைபர், இப்போ 500 சப்ஸ்கிரைபர், அப்போ 4000 வாட்ச் ஹவர்ஸ், இப்போ 3000 வாட்ச் ஹவர்ஸ். அந்த 1000 வாட்ச் ஹவர்ஸ் எவ்வளோ கஷ்டப்படணும், ஆனால் இப்போ கம்மி பண்ணிட்டாங்க இல்லையா? அதனால் உங்களுக்கு 50 சப்ஸ்கிரைபர் வர்ற வரைக்கும் நீங்கள் வந்து வீடியோ போட்டுகிட்டே இருங்க, ஷார்ட்ஸ் போடுங்க, வீடியோ லாங் வீடியோ கொடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தினமுமே ஒவ்வொரு லைவு கொடுங்க. இந்த லைவ் எவ்வளோ நேரம் போடணும் அப்படின்னா 1 மணி நேரம் நம்ம வந்து லைவ் போடணும். இந்த லைவ் மக்கள் பார்க்க பார்க்க நாம் மக்கள்கிட்ட ரொம்ப நேரடியாக உண்மையாக நம்ம பேச பேச மக்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிரும். அப்படிங்கிறப்போ நம்ம இந்த டைம் கரெக்டான ஒரு டைம் சொல்லிட்டீங்க அப்படின்னா மக்கள் வந்து அதை வந்து அதிகமாக எதிர்பார்க்க ஆரம்பிப்பாங்க. இந்த டயத்தில் அக்கா லைவ் வந்துடுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து வந்துடும். அப்படிங்கிறப்போ இப்போ நம்ம சேனலில் 1 to 2 வந்து நான் லைவ் போட்டுட்ருக்கேன். அப்போ எல்லாருமே வர்றாங்க இல்லையா, பார்க்குறாங்க இல்லையா, அப்போ எனக்கு வந்து வாட்ச் டைம் வந்து ஏறிட்டே இருக்கும். அதே போல் நான் எல்லாரு கூடவும் நேரடியாக இப்போ செட்டிநாடு அம்மணி சேனல்லேருந்து வரக்கூடிய எல்லாரு கூடவும் நான் வந்து நேரடியாக பேசுகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருக்குது. அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறோம். இன்றைக்கெல்லாம் விடுகதை போட்டு பேசணும், பூஜை அறை ஃபுல்லாக வந்து பூஜை பண்ணிகிட்டே இருந்தேன், அதெல்லாமே அப்படியே காட்டினேன், நல்லா இருந்தது இன்றைக்கி லைவ். அதே மாதிரி தொடர்ந்து நம்ம சேனலில் 1 to 2 நான் லைவ் கொடுப்பேன், வந்துருங்க. அதுக்கப்புறம் லைவ் போட்டோம் அப்படின்னா அந்த வாட்ச் ஹவர்ஸை நம்ம வந்து எடுத்துக்க முடியும். அதனால் சீக்கிரம் நம்ம வந்து ஏர்ன் பண்ண முடியும். அதனால் 50 சப்ஸ்கிரைபர் வர்ற வரைக்கும் நீங்கள் கஷ்டப்படுங்க. சொந்தக்காரவங்க எல்லாரையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், தெரிகிற ஃப்ரெண்ட்ஸு வாட்ஸ்அப் குரூப் எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். 50 சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க அப்படின்னா லைவ் போடுங்க. இப்போ நாங்கள் புதுசாக தானே சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், எப்படிக்கா முகத்தை காட்டாமல் நாங்கள் லைவ் போடுறது அப்படின்னா, இப்போ நிறைய பேர் முகத்தை காட்டாமல் இருட்டுக்குள்ளே இருந்துட்டெல்லாம், அதாவது கேமரா வந்து மறைச்சிட்டுலாம் லைவ் பேசுகிறாங்க. இல்லை அப்படின்னா கேமரா வந்து இப்போ பின்னாடி உள்ள கேமராவை ஆன் பண்ணி விட்டு அப்படியே உட்காந்துக்கிறாங்க. நீங்கள் ஒரு சமையல் பண்ணுறீங்க அப்படின்னா சமையல் செய்து நீங்கள் வந்து லைவ் போடுங்க. இப்போ நான் 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காளான் கிரேவி செஞ்சு நான் லைவ் போட்டேன் இல்லையா, அதுக்கு எனக்கு எவ்வளோ வாட்ச் டைம் ஏறி இருக்குது அப்படின்னா 30 மணி நேரம் எனக்கு ஏறி இருக்குது. இந்த 30 மணி நேரம்ங்கிறது அவ்வளோ சீக்கிரமாக நம்ம வீடியோலேயோ இல்லை ஷார்ட்ஸ்லேயோ நம்ம எடுக்கவே முடியாது. லைவில் மட்டும்தான் நம்ம அந்த வாட்ச் டயத்தை வந்து எடுக்க முடியும். அதனால் சீக்கிரம் நம்ம ஏர்ன் பண்ணணும், சீக்கிரம் நம்ம வந்து ரீச் பண்ணணும் அப்படின்னா இந்த 3000 வாட்ச் ஹவர்ஸ் 500 சப்ஸ்கிரைபரை வேகமாக நம்ம ரீச் பண்ணணும் அப்படின்னா சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணுறதுக்கு ஷார்ட்ஸ் போடுங்க. வாட்ச் டைம் வந்து ரீச் பண்ணுறதுக்கு லைவ் வந்து லாங் வீடியோ போடுங்க. தினமுமே வீடியோ இந்த டயத்தில் நம்ம போஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வீடியோ கொடுங்க. இல்லை அப்படியா நம்மளால் இப்போ எடுக்க முடியல, இப்போ காலையில் தான் ஒரு வீடியோ எடுக்கிறோம், நம்மளால் வந்து மதியத்துக்கு மேலே தான் கொடுக்க முடியும் அப்படின்னா கூட பரவாயில்ல, நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. இது வந்து வீடியோ தானே அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க. இது நம்மளுடைய வேலை, நம்மளுடைய தொழில். நாம் வந்து இப்போ ஒரு வேலை செய்ய போகிறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு பெண்கள் எவ்வளவு அரிபரியாக பஸ்ஸில் ஏறி இந்த வெயிலில் போய் எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஒரு 10,000 15,000 சேலரி வாங்குறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஆனால் யூடியூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நாம் வீட்டுக்குள்ளே இருந்துகிட்டே பார்த்தீங்க அப்படின்னா 15, 20, 30, 40, 50ன்ட்டு நம்மளுக்கு வியூஸ் போக போக நம்ம ஓரளவுக்கு நல்லா ரீச் ஆகிட்டோம் அப்படின்னா ஒரு 5,000 வரட்டுமே, ஒரு 2,000 வரட்டுமே, அது எவ்வளவு குடும்பத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு மளிகை ஜாமான் வாங்கலாம், ஒரு கரண்ட் பில்லு கட்டலாம், ஒரு குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டலாம், ஒரு ஜுவல்லுக்கு சீட்டு போட்டு வைக்கலாம். இப்படி எத்தனையோ நல்ல விஷயங்களுக்கு நாம் வந்து அந்த பணத்தை வந்து செலவு பண்ணிக்கலாம். சும்மா இருந்தால் பணம் வருமா? வராது இல்லை. நம்மளுக்கு யார் கொடுப்பாங்க? யாருமே இல்லை இல்லை. அப்போ நம்மளுடைய வருமானத்தை நாம் வந்து எடுத்துக்கலாம். இதில் நிறைய படிக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு கொஞ்சமாக நம்மளுக்கு பேசக்கூடிய தைரியம், முகம் காட்டி பேசுகிறீங்க அப்படின்னா மக்கள் வந்து அதிகமாக ரீச் பண்ணுவாங்க. நம்ம முகமே காட்டாமல் வீடியோ போடுறோம் அப்படின்னா நம்மளுக்கு வீட்டில் வந்து பர்மிஷன் கிடையாது, முகம் காட்ட வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் கையை வச்சு நம்ம கையை காட்டியே வந்து வீடியோ போடலாம். ஒரு சமையல் வீடியோ எடுத்து போடுங்க, இல்லை ஒரு vlog video காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் செய்யக்கூடிய ஒரு வேலைகளை நீங்கள் வந்து காலையிலே வீடியோவாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அதை எடிட் பண்ணி வீடியோவாக கொடுங்க. இல்லை நைட்டுக்கு உட்காந்து எடிட் பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் வீடியோ கொடுங்க. அடுத்த நாள் காலையிலேருந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எது வேணாலும் நம்ம வேலைகள் செய்யலாம். என்ன வேலைகள் செய்கிறோமோ அதை காசாக நம்ம வந்து கொண்டு வந்துடலாம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுனால நம்ம வீடும் ரொம்ப ரொம்ப சுத்தமாக இருக்கும். காரணம் என்னென்னா அதை தான் நம்ம வீடியோவாக எடுக்கிறோம். ஒரு கண்டென்ட் இன்றைக்கி மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா இன்றைக்கி ஒரு ரூம் சுத்தம் பண்ணுறதை ஒரு வீடியோவாக எடுக்கலாம், ஒரு வெளியில் ஒரு கார்டன் சுத்தம் பண்ணுறதை ஒரு வீடியோவாக எடுக்கலாம், அழகாக வாசலில் கோலம் போடுறத ஒரு வீடியோவாக எடுக்கலாம், ஒரு சமையல் செய்கிறத ஒரு வீடியோவாக எடுக்கலாம். அப்படி நிறைய விஷயங்கள், ஒரு டிப்ஸு, ஒரு ஃபேஸ் வாஷாக இருக்கட்டும், ஃபேஸ் க்ரீமாக இருக்கட்டும், இல்லை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபேஸுக்கு போடக்கூடிய சின்ன சின்ன மாஸ்க்கு, இந்த க்ரீமெல்லாம் நாம் வீட்டிலே வந்து ஓனாக தயார் பண்ணி போடுறோமில்ல, அது ஹேர் ஆயில், இது எல்லாமே நம்ம வந்து சேனலில் போடலாம். இதுதான் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் அந்த கண்டென்ட் வந்து உண்மையாக இருக்கணும். நம்ம வீடியோக்காக எதுவும் பொய் சொல்லக்கூடாது, மக்களை வந்து ஏமாற்றக்கூடாது. ஓகேவா? அதனால நல்ல விஷயங்களை வந்து வீடியோவாக கொடுங்க, மக்களை வந்து சீக்கிரம் நம்ம வந்து ரீச் பண்ணிடலாம். இப்போ வாட்ச் டைம் வர்றதுக்கு நம்ம லாங் வீடியோ கொடுக்கணும். 8லேருந்து 10 நிமிஷம் ஒரு வீடியோ எடுத்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் இருந்தாலும் ஒன்றும் தப்பில்லை, 10 நிமிஷம் தானே கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. 8லேருந்து 10லேருந்து 15, 20, அந்த ஒரு 20, 25 நிமிஷம் வரைக்கும் கொடுக்கலாம். அதுக்கு மேலே கொடுத்தோம்னா போர் அடிக்கும், ஸ்கிப் பண்ணிடுவாங்க. இல்லை டக்கு டக்குன்னு நம்மளுக்கு வீடியோ பிடிக்குது அப்படின்னா ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் வீடியோ கொடுங்க. கொஞ்ச நாள் அப்படி கொடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து சப்ஸ்கிரைபர் அதிகம் ரீச் பண்ணணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு 2 வீடியோ வந்து ஷார்ட்ஸ் வீடியோ கொடுங்க. இப்போ ஷார்ட்ஸ் வீடியோ நம்ம என்ன கொடுக்குறது அப்படின்னா, ஒரு கோலம் போடுங்க, ஒரு நிலைவாசலை சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அதை ஒரு வீடியோவாக எடுங்க, ஒரு சமையல் செய்யுங்க, அப்புறம் அந்த குட்டி குட்டியாக அங்கங்கே கட் பண்ணி கட் பண்ணி ஒரு வீடியோ எடுங்க. இதெல்லாமே ஷார்ட்ஸாக நம்ம வந்து கொடுக்கலாம். ஒரு சாமிக்கு அலங்காரம் பண்ணுறதை கொடுக்கலாம், ஒரு இடத்த க்ளீன் பண்ணுறதை கொடுக்கலாம், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் க்ளீன் பண்ணுறோம்னா அதை ஒரு ஷார்ட்ஸாக வீடியோ எடுத்து கொடுக்கலாம். அப்படி நிறைய நம்ம செய்யக்கூடிய வேலைகளையே வந்து வீடியோவாக நம்ம வந்து கொடுத்துட்டு அதிலிருந்து நம்ம வந்து பணத்தை சம்பாரிச்சிக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இதுக்காக நம்ம சிரமப்பட வேண்டியதே இல்லை. எப்படி பார்த்தாலும் இதில் வந்து நம்ம என்ன சொல்லுவாங்க, பணத்தை போட்டு முதலீடு போட்டு நம்ம வந்து பணத்தை எடுக்க போகிறதில்ல. நம்ம எப்படி பார்த்தாலும் நெட் கார்டு போடுவோம் இல்லையா, எப்படியும் 1.5 GB அல்லது 2 GB net card போட்டு தான் ஆகும். அப்படிங்கிறப்போ அதை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் அதுலேயே இருந்து நம்ம வந்து மாதத்துக்கான வருமானத்தை நம்ம எப்படி எடுத்துக்கலாம். முதலீடே இல்லாமல் சம்பாதிக்கிறதா இந்த யூடியூப். நம்ம எந்த முதலீடும் போடவே தேவையில்லை. முதல் நம்ம சேனல் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா நிறைய பொருளை வாங்காதீங்க. ஏன்னா அது வந்து நம்ம சேனல் ரன் பண்ணிகிட்டே போகிறோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. சில பேர் வந்து மனசு விட்டுருவாங்க, என்னடா சப்ஸ்கிரைபர் வரமாட்டேங்கிறாங்க, நம்ம வந்து சேனலை வந்து ரீச் பண்ண முடியலையே அப்படின்னு சில பேர் மனசை விட்டுட்டு சேனல் நடத்தாமல் விட்டுருவாங்க. அப்படி வந்து இருக்கக்கூடாது. நம்ம நினச்ச உடனே பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப்பில் வந்து சீக்கிரம் நம்ம வந்து சேலரி ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. அதுக்கப்புறம் நிறைய விஷயம் இருக்குது. மானிட்டேஷன் அப்ளை பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து தினமும் வீடியோ போட போட தான் நம்மளுக்கு வந்து டாலர் ஏறிட்டே இருக்கும். அதனால வந்து அந்த மாதத்துக்கு ஒரு மாதம் பார்த்தீங்க அப்படின்னா $100 வந்தால் தான் நம்மளுக்கு வந்து பணம் வரும். இல்லை அப்படின்னா பணம் வராது. $99 வந்திருந்தாலும் அடுத்த மாதத்துல தான் அது வந்து ஏடாகுமே தவிர அந்த $100க்கு மேலே $101 அல்லது $100 கரெக்டாக 100ல் வந்து நின்றுச்சுன்னா நம்மளுக்கு அந்த மாதம் வந்து பணம் வரும். அப்போ பணம் வர்றது எப்படி அப்படின்னா அதை பற்றி நான் அடுத்தடுத்த வீடியோவாக நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி நம்மளுக்கு பணம் வரும், எப்படி நம்ம வந்து அப்ளை பண்ணணும், அதெல்லாம் அடுத்தடுத்த பதிவாக சொல்கிறேன். அதனால் யூடியூப் சேனல் ரன் பண்ணுறவங்க மனசை விடாமல், நம்ம எடுத்தோடனே ஜெயிக்க முடியாது, கஷ்டப்படணும். ஆனால் தினமும் அதை வந்து ஒரு வேலையாக நினச்சி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்சே பார்க்காத அளவுக்கு நம்ம இந்த யூடியூப்பில் சேல்ரி வாங்க முடியும். அது நம்ம குடும்பத்துக்கு அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா செலவுகளையுமே இந்த ஏர்னிங் மூலம் நம்ம வந்து செஞ்சுக்கலாம். அதனால் கண்டிப்பாக எல்லா பெண்களும் யூடியூப் சேனல் வச்சு ரன் பண்ணுங்கள். முகத்தை காட்டுங்க, முகத்தை காட்டாமல் நீங்கள் வீடியோ போடுங்க. இப்படி கொஞ்ச நாள் இப்போ நானே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இப்போ சேனல் ஆரம்பித்து 3 வருஷத்துக்கு மேலே ஆகுது இல்லையா? இப்போ இந்த 6 மாதமாக தான் நான் வந்து முகம் காட்டி வீடியோ போடுறேன். அதுக்கு முன்னாடி வெறும் கை மட்டும்தான் காட்டியிருப்பேன். இப்போ தான் எனக்கு அந்த மாதிரி முகம் காட்டி வீடியோ போடலாம் அப்படிங்கிற தைரியமே எனக்கு இப்போ தான் வந்தது. அப்போ நம்மளை வந்து எந்த கண்ட்ரோலும் யாரும் சொல்லலை, இருந்தாலும் எனக்கு வந்து தைரியம் இல்லை, முகம் காட்டி வீடியோ போட கொஞ்சம் பயம். ஆனால் இப்போ அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த பயம் போயிடுச்சு. அதனால நான் வந்து அப்படியே வீடியோ போட்டுட்ருக்கேன். நீங்களுமே வந்து ஃபஸ்ட்டு சேனல் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா பேசும்போது கொஞ்சம் தடுமாற்றம் இருக்க தான் செய்யும். இப்போ எனக்கே இருக்குது அப்படிங்கிறப்போ ஆரம்பிக்கிறப்போ கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும். அதை நீங்கள் நிறைய பேர் இப்போ பேசுகிறதை நிறைய கேளுங்க. ஒருத்தர் வீடியோ ஒரு vlog எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க எந்த மாதிரி கேமராவை எந்த இடத்துல வைக்கிறாங்க, என்ன பேசுகிறாங்க, எப்படி பேசுகிறாங்க, இதெல்லாம் கவனிங்க. கவனிக்க கவனிக்க பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கும் அதுலேருந்து சில டிப்ஸுகளை நம்ம வந்து நம்மளுடைய வாழ்வுக்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் வந்து ரீச் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம வந்து ஜெயிக்க முடியும். எதாக இருந்தாலும் டவுட்டுகளை நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் வந்து சொல்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வீடியோ கொடுக்குறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ கொடுப்பேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் நான் சொல்கிற விஷயங்களை உங்களுக்கு வந்து புரிய வரும். இன்னொன்று வந்து ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது புரியாது. அதனால எந்த வீடியோ யூடியூப் வீடியோ கொடுத்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பெண்கள் தனக்கான ஒரு ஊதியத்தை நீங்கள் வந்து வருமானமாக உருவாக்கிக்கோங்க. கண்டிப்பாக அது வந்து பெரிய லெவலில் நம்மளுடைய குடும்பத்துடைய நிலையை வந்து பெரிய லெவலில் அது வந்து மாற்றும். ஒரு கடன் இருந்தாலும் கட்ட முடியும், ஒரு குழந்தைங்க பெண் குழந்தைங்க இருந்தால் ஒரு ஜுவல்ஸ் எடுக்க முடியும், ஒரு ஜுவல்ஸு சீட்டு போட்டு வைக்க முடியும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம வீட்டுக்கு தேவையான மாதத்துக்கு தேவையான செலவுகளை நம்மளுடைய ஏர்னிங்லேருந்தே நம்ம வந்து அதை வந்து சமாளிக்க முடியும். இன்னொன்று, இப்போ ஹஸ்பண்ட் மட்டும்தான் சம்பாதிக்கிறாரு, ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது இல்லையா? இப்போ நம்ம ஒருத்தருடைய சம்பளத்திலேருந்தே நம்ம வந்து எல்லா விஷயங்களையும் நம்ம வந்து ரன் பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டம் தானே. இப்போ நம்மளுக்கு ஒரு வருமானம் வருது அப்படின்னா நம்மளுடைய வருமானத்தை வச்சு வீட்டோட செலவுகளை பார்க்கலாம், ஹஸ்பண்டோடைய வருமானத்தை அப்படியே நம்ம சேமிப்பாக வந்து கொண்டு வரலாம். அதனால உழைப்பு தான் என்றைக்குமே உயர்வை கொடுக்கும். நம்ம எவ்வளவுதான் சாமி கும்பிட்டாலும் எத்தனை கோவிலுக்கு போனாலும் கடவுளுடைய அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக கோயிலுக்கு போகிறோம். ஆனால் தெய்வம் வந்து ஒருத்தர் மூலியமாக தான் நம்மளுக்கு ஒரு வழியை வந்து காட்டுவாங்க. அதை நம்ம பிடிச்சிட்டு நம்ம அந்த வழியில் போனோம் அப்படின்னா தெய்வத்தோடைய அனுகிரகத்தோட நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அதனால் கண்டிப்பாக நான் வந்து சொல்கிற எல்லா விஷயமுமே பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் தனக்கான வருமானத்தை உருவாக்கிக்கோங்க. அது வந்து பயங்கர ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், நம்மளை வந்து ரொம்ப உற்சாகமாக வச்சுக்கும். ஓகேவா? எனக்கு தெரிஞ்ச பதிலை நான் வந்து சொல்லியிருக்கேன். நான் எப்படி ரீச் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லியிருக்கேன். இந்த டிப்ஸ் எல்லாமே நீங்கள் எடுத்துக்கோங்க, அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு கொடுத்துட்டே இருங்க. நான் வந்து ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் நான் வந்து ரிப்ளை கொடுக்குறேன், வீடியோவாக கொடுக்குறேன். Thank you so much. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.